எங்கே பயணம், எங்கே பயணம், எங்கே?
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது dindigul மாவட்டத்தில் உள்ள மலைக்கோட்டையில் உள்ள மலைக்கோவில். நம்ம சேனலில் தொடர்ந்து ஆலயங்களை பற்றி நம்ம வீடியோ போட்டுட்டு வரோம். இது மாதிரி விஷயங்களில் ஆர்வம் உள்ளவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த மலைக்கோட்டையில் உள்ள மலைக்கோயிலுக்கு நம்ம ஏறிட்டுருக்கோம். இது ஒரு தொள்ளாயிரம் மீட்டர் உயரமுள்ள ஒரு கோவில். இது இந்த கருங்கல்லில் எப்படி அந்த கோயிலை கட்டினாங்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். ஏறி செல்வதற்கு படிக்கட்டெலாம் செதுக்கியிருக்காங்க. ஆங்காங்கே இளைப்பாறி செல்வதற்கு ஒரு திட்டுகளும் வச்சுருக்காங்க. ஆனால் நடக்கிறப்ப கொஞ்சம் மூச்சு வாங்க தான் செய்யுது. நான் திண்டுக்கல்னால சின்ன வயசுலேருந்தே நிறையா முறை இந்த மலைக்கோட்டைக்கு வந்திருக்கேன். இது எனக்கு தண்ணிப்பட்ட பாடு தான். என் மனைவி மீனாட்சி அவங்களும் இந்த ஏறி வராங்க. இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா தெய்வ வழிபாடு பூஜையில் எதுவுமே தற்போது நடக்கலை. ஏன் நடக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து சிலைகள் இல்லை. இப்போ நம்ம நேராக மலை உச்சியில் உள்ள கோவிலுக்கு வந்துட்டோம். மீதி பகுதியில் இந்த கோவிலை பற்றி தகவல்லாம் பார்த்ததுக்கப்புறம் மற்ற பகுதிகளை பற்றி பார்க்கலாம். இப்போ நேராக நம்ம இந்த இந்த மலைக்கோட்டை மேலே உள்ள அந்த கோவிலுக்கு வந்தாச்சு. இது வந்து திண்டிமாசுரன் அப்படின்னு ஒரு அரக்கனை சிவபெருமான் வதம் பண்ணுறாரு. அவருக்கு ஒரு வழிபாடு வந்து இந்த மலைக்கோட்டையில் வச்சு மூணாம் நூற்றாண்டுலேருந்து வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ வந்து ஒரு சின்ன கோவில் இந்த மலைக்கோட்டையில் இருந்திருக்கு. பிற்காலத்தில் ஒரு நாயுடு மன்னர் பன்னெண்டாம் நூற்றாண்டில் அந்த சிவனுக்கு இங்கே ஒரு ஆலயம் எழுப்புறாரு. அந்த இருந்த சிவன் தான் பத்மகிரீஸ்வரர். பத்மகிரீஸ்வரர் அபிராமி அம்பிகை இப்படி இந்த இங்கே வச்சு வழிபாடு பண்ணி ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவிலை வந்து இந்த மலை மேலே கட்டுறாரு. அப்பயே கற்களெல்லாம் கொண்டு வந்து மிக சிரமப்பட்டு இந்த மலையில் கொண்டு வந்து இந்த கோயிலை எழுப்பியிருக்காங்க. கற்களாலான தூண்கள் இங்கே நிறையா இருக்குது. இது ஒரு கருங்கல்லால் கட்டப்பட்ட கோவில். அது வருடந்தோறும் திருவிழா நடக்கிறப்ப இங்கிருந்த பத்மகிரீஸ்வரர் அபிராமி அம்பிகை இந்த ரெண்டு சாமியவும் நிறைய பேர் மலை ஏறி வர முடியாது இல்லையா? அப்போ அவங்கெல்லாம் வழிபாடு பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தோட கீழே ஒரு இடத்துல ஒரு மண்டபம் கட்டி அந்த திருவிழா சமயத்தில் மட்டும் வச்சு வழிபாடு நடத்தியிருக்காங்க. நிறைய பேர் வந்து தரிசனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ திருவிழா சமயத்தில் மட்டும் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு மண்டபம் அந்த இடத்துல இருந்திருக்கு. ஒரு பதினேழாம் நூற்றாண்டில் ஒரு விஜயநகர மன்னர் இங்கே இருந்தார். அச்சுத தேவர தேவராயர்னு அவர் பேர்னு நினைக்கிறேன். அவர் வந்து காளஹஸ்தீஸ்வரரோட பக்தர். அவர் அந்த மண்டபம் வந்து திருவிழா சமயம் தவிர மற்ற நேரங்களில் ஃப்ரீயாக தானே இருக்குது அப்படின்னு அந்த மண்டபத்தில் வந்து காளஹஸ்தீஸ்வரருக்கும் ஞானாம்பிகைக்கும் ஒரு சிலை வடித்து அங்கே வழிபாடு நடத்துகிறாரு.
ஸோ இந்த இப்படி வழிபாடு நடந்து தொடர்ந்துகிட்டே இருக்குது. இந்த காலகட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த மலைக்கோட்டை வந்து ஒரு இராணுவ தளமாகுது. இங்கே தான் வந்து இந்த இராணுவ தளமாகி இங்கே ஊமைத்துரை வர்றாரு, வேலுநாச்சியார் வராங்க, திப்பு சுல்தான் வராங்க. இப்படி ஒரு பெரிய ஞான இராணுவ ஸ்தலமாகுது. மதுரைக்கு என்ட்ரி இந்த இடமா தான் இருக்குது. ஸோ இங்கே பீரங்கிகள்லாம் வச்சு அந்த கண்காணிப்பு கோபுரம்லாம் வச்சு இந்த ம அந்த மலைக்கோட்டையை வந்து ஒரு சிறந்த ஒரு இராணுவ ஸ்தலமாக ஆக்குறாங்க. ஸோ இது ஒரு இராணுவ தலமானதுனால பொதுமக்கள்லாம் இங்கே வந்து வழிபாடு பண்ணுறது ஒரு உச்சிதமாக இருக்காது அப்படின்னு கருதி என்ன பண்ணுறாங்க, இங்கே இருக்கிற பத்மகிரீஸ்வரர், அபிராமி அம்பிகை இந்த ரெண்டு சாமியவும் கீழே இருக்க அந்த மண்டபத்தில் கொண்டு போய் பர்மனெண்ட்டாகவே அங்கே வந்து வச்சிடுறாங்க. அங்கேயே வழிபாடு பண்ணிக்கிட்டுன்னு வச்சிடுறாங்க. இப்படி தான் அந்த அபிராமி அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு சாமி இருக்கும். பத்மகிரீஸ்வரர், காளகத்தீஸ்வரர், அபிராமி அம்பிகை, ஞானாம்பிகை. இப்படி ஞான நாலு சாமிகள் அங்கே இருக்கிற காரணம் இதுதான். இங்கே இருந்த சாமி தான் இங்கே கீழே இப்போ இருக்குது. அந்த கோயிலில் வந்து இப்போ க இது விக்கிரகம் கிடையாது, கடவுள் சிலை இங்கே கிடையாது. இது வந்து இப்போ தொல்பொருள் ஆராய்ச்சி கட்டுப்பாட்டில் இருக்குது இந்த கோவில். உற்சவங்கள் நடக்கும் மண்டபம் இது. அங்கே இருக்கிறது பரிகார தெய்வங்கள்லாம் அங்கே வச்சுருந்துருக்குறாங்க. இப்போ அந்த பரிகார தெய்வங்கள் எதுவுமே இங்கே இல்லை. அந்த ஆனால் அது நினைவுகள் மட்டும் அப்படியே இருக்குது. அங்கே அப்படியே பார்ப்போம்.
என் பையன் யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க.
வாராய் நீ வாராய், போகும் இடம் வெகு தூரமில்லை நீ வாராய்.
ஆ இருங்க, காட்டுக்குள்ள பயமா இருக்கு மலையில.
நல்ல பாட்டுமா இது.
சரி போங்க.
இப்படி ஊரோட நாலா பக்கமும் கண்காணிக்க இது ரொம்ப வசதியாக இருந்திருக்கு.
இது போகிறதுலாம் தெரியுது.
இப்போ கோயிலோட பின்புறம் இருக்கும். அநேகமாக இங்கே தான் வந்து அபிராமி அம்மன் இருந்திருக்கணும். இங்கே வந்து பத்மகிரீஸ்வரர் இருந்திருக்கணும். இந்த கோட்டை சுவரெலாம் பார்க்க ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. அப்படியே ரொம்ப இதில் எப்படி தான் கட்டியிருப்பாங்கன்னே தெரியல.
போதும்.
பயப்படாத போகல. ம் அந்த சீன பெருஞ்சுவர் மாதிரி இதை கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். அந்த கோட்டையில் அங்கங்கே கண்காணிப்பு கோபுரம்லாம் இருக்குது. அங்கே இருக்கிற இந்த பில்டிங் வந்து வெடிமருந்து ஸ்டோரேஜ் பண்ணுறதா வச்சுருக்காங்க. இங்கே தான் வந்து வெடிமருந்துலாம் ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. வெப்பன்ஸ்லாம் அதுக்குள்ளே தான் வச்சுருந்துருக்காங்க.
நிறைய பில்டிங்லாம் காலப்போக்கில் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. இந்த கோவிலை தற்போது பூட்டி வச்சுருக்காங்க. நாங்கள் சில வருடம் முன்னாடி வந்தப்பெல்லாம் அந்த கோவில் திறந்தா இருந்தது. இந்த உள்ள போய் இந்த தூண்களெல்லாம் நாங்கள் பார்த்து ரசிச்சிருக்கோம். இதோ இதாங்க அந்த க கடவுள் சந்நிதி. ஆனால் உள்ள இப்போ சிலைகள் எதுவும் இப்போ கிடையாது. இந்த தூண்கள்லாம் பாருங்களேன், மிகுந்த கலை நுட்பத்தோடு எப்படி தான் இந்த மலை மேலே இதை ஏற்றி கொண்டு வந்தாங்கன்னே தெரியல. ரொம்ப சிரமப்பட்டு கொண்டு வந்து இது கட்டியிருப்பாங்க. ஒரு எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கோயிலை கட்டினதுங்கிறது சாதாரண விஷயம் கண்டிப்பாக கிடையாது. இதை கட்டினது யாருன்னு தெரியல. ஆனால் நம்ம மக்கள் ஃபுல்லாக அவங்க காதல் கவிதைகள்லாம் எழுதி வச்சு நம்ம வரலாற்று சின்னங்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட முக்கியமான கடமை. நம்ம அதை பேணி காத்து வரணும். பல சினிமா ஷூட்டிங்லாம் கூட இங்கே நடந்திருக்கு. அடுத்ததாக நம்ம பார்த்துட்ருக்கிற இடம் இந்த கண்காணிப்பு உள்ள இந்த பீரங்கி ஸ்தலம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பீரங்கி வந்து இன்னும் பொசிஷன்லேயே இருக்குது. ஒரு பீரங்கி டேமேஜ் ஆகி கீழே கிடக்குது. நிறைய பேர் வர்றாங்க, பரவாயில்ல. ஃபேமிலியோடு வந்து இந்த மலைக்கோட்டையை இன்னும் என்ஜாய் பண்ணிவிட்டு அதை ரசிச்சுட்டு போகிறாங்க. ஒரு அம்மா அவங்க பேரன் பேரனோடு வந்திருந்தாங்க, அவங்க வீட்டுக்காரர் பேரனோட. அவங்க நமக்கு தெரியாத சில தகவல்லாம் கூட சொன்னாங்க. ஒரு சித்தர் இருந்தாராம், இந்த இங்கே இருக்கிற குளத்தில் ஒரு முதலை இருந்ததாம். அது பொதுமக்களை கடிக்க போனோடனே அந்த சித்தர் வந்து சாபம் கொடுத்துட்டாராம், அப்படியே கல்லாகி போச்சான். அந்த கல்லை தான் அந்த இங்கே வடிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவலை இந்த மேடம் நம்மள்கிட்ட சொன்னாங்க. நானும் சின்ன வயசுலேருந்து வரேன், இந்த கதையை இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். இந்த ஐயா வந்து விறுவிறுன்னு பையனை தூக்கிட்டு மேலே வரைக்கும் தூக்கிட்டே வந்துட்டார். நாங்களாம் மூச்சு இழைக்க போனோம். இவங்க இப்படி வந்தாலும் ஆச்சரியம்தான்.
பைடா.
திண்டிமாசுரன் என்னும் அசுரனை sivan வதம் பண்ணனால தான் இந்த ஊருக்கு வந்து திண்டுக்கல்னு ஒரு பேர் வந்ததாக ஒரு நம்பிக்கை இருக்குது.
வரையா வரவா?
அந்த sivanுக்கான வழிபாடு தான் அந்த மலை மேலே நடந்திருக்கு. கிபி மூணாம் நூற்றாண்டுலேருந்தே இந்த சிவ வழிபாடு இங்கே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக ஒரு பாரம்பரியம் உள்ள ஒரு ஸ்தலம். இப்போ நம்ம போகிறது வந்து பார்த்திங்கன்னா உள்ள அந்த கோட்டைக்குள்ளே போகிறோம். இது ஒரு நீளமான இதாக இருக்குது. இந்த மலைக்கோட்டையை சுற்றிலும் இந்த கோட்டையை வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே தான் வந்து குதிரைகள்லாம் அடைச்சி வச்சுருக்காங்க, கைதிகளை அடைச்சி வச்சுருக்காங்க. இது வெயில் காலத்தில் குளிராகவும் குளிர் காலத்தில் கொஞ்சம் கதகதப்பாகவும் இருக்கிற மாதிரி ஒரு கட்டட அமைப்பு இங்கே செய்யப்பட்டு இருக்குது. இன்னும் இந்த மலைக்கோட்டையை பற்றி சொல்லணும்னா நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ விஷயம் அதில் இருக்குது. நீங்கள் திண்டுக்கல் வாசியாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியூர் ஆளுகளாக இருந்தாலும் சரி, இந்த மலைக்கோட்டையை ஏதாவது ஒரு தருணத்தில் வந்து கண்டுகளித்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோவை தேவைப்படுறவங்களுக்கு அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.